இப்போ வந்து அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சர்டிஃபிகேஷன், அதாவது ஒரு சான்றிதழ் வாங்குறது. இதை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இன்றைக்கி பொறுத்தவரை KCI அப்படிங்கிறது ரொம்ப பெரிதும் வந்து மக்களிடையே ரொம்ப பேசப்படுது. ஏன்னா முன்னாடி வெளிநாட்டு நாய்கள் தான் அந்த ஒரிஜினல் குவாலிட்டி அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த KCI சர்டிஃபிகேட்டோட கொடுப்பாங்க. பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்மின நாய்களுக்குமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இப்போ ஈவன் கோம்பை, ராஜபாளையம் எல்லாத்துக்குமே வந்து KCI வந்து இப்போ வாங்குறாங்க, வாங்கி கொடுக்க தான் செய்கிறாங்க. அதே மாதிரி இப்போ அது வந்து ஒரு வியாபார உக்தி அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி சர்டிஃபிகேட்டோடு போட்டு கொடுத்தோன்னா ஒரு குட்டி 20 ரூபா 25,000 ரூபா அந்த மாதிரி கையை அதிகமாக கொடுக்க முடியுது, அப்படி தான் கொடுக்கப்படுது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு சில பேப்பர் ஒர்க் இருக்குது. பேப்பர் ஒர்க் அப்படின்னா இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போது உதாரணத்துக்கு இப்போ நம்மகிட்ட வந்து இப்போ எந்த நாய்க்குமே நமக்கு வந்து சர்டிஃபிகேட் இல்லை. பட் ஆனால் என்னென்னா அதுக்குள்ள தரத்தில் ஒரு 50 நாய்கள் இருக்குது. அதாவது சர்டிஃபை வாங்கக்கூடிய தரத்தில் நம்மகிட்ட ஒரு 50லேருந்து 60 நாய்கள் வரைக்கும் பெரிய நாய்கள் இருக்குது. வயசுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு 1 இயர் ஒரு வருடத்துக்கு மேலே உள்ள நாய்களுக்கு நம்ம வந்து புதியதாகவே நம்ம வந்து சர்டிஃபிகேட் நம்மளால் வாங்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரியான குவாலிட்டியில் இருந்தால் அவங்க இந்த சிப்பிப்பாறைனா இப்படி இருக்கும், கன்னினா இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அப்போ அதுக்கு இந்த மாதிரி வாங்கலாங்க மாதிரி சொல்கிறாங்க. அந்த தரத்தில் நம்ம வாங்குறதுக்கு இன்றைக்கி 50-60 நம்மளால் வாங்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு இப்போ என்ன பண்ணலாம், இப்போ நாங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ குட்டிகளுக்கு வாங்கணும் அப்படின்னா முதல்ல வந்து அதோட தாய் தகப்பன்களுக்கு முதல்ல சர்டிஃபிகேட் வாங்கணும். இப்போ அசுரா இருக்கான், அசுராவோட பிள்ளைக்கு நம்ம சர்டிஃபிகேட் வாங்கணும்னா அப்போ முதல்ல அசுராவுக்கு முதல்ல சர்டிஃபிகேட் வாங்கணும். அப்போ அசுராவுக்கு சர்டிஃபிகேட் வாங்கணும்னா அசுராவுக்கு வந்து வயது வந்து ஒரு வயதுக்கு மேலே வந்து வயது முதிர்ச்சி வந்திருக்கணும். வந்ததுக்கப்புறம் வந்து திருப்பி நம்ம வந்து இப்போ இவனுக்கு வந்து சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி வாங்கலாம். பட் இப்போ அசுராவுக்கு வாங்கிட்டோம், இப்போ அதுக்கு மிதி வைக்கிறதுக்கு ஒரு பெண்ணாக இருக்குது, அந்த நாய்க்கு நம்ம சர்டிஃபிகேட் அது மாதிரி வாங்கிட்டோம் அப்படின்னா அதோட குட்டிகளுக்கு வந்து நம்ம சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னா முதல்ல வந்து லிட்டர்மெண்ட் முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணணும். மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணால் அப்படி இப்போ மிதி வைக்கிறோம், இப்போ பருவத்துக்கு வந்திருக்கு பெண்ணை அப்படின்னா அப்போ தாய் வந்து அந்த அந்த நாயாகவும் இப்போ தாப்பை வந்து அசுராவாகவும் நம்ம வந்து இந்த மாதிரி 2 நாய்க்கு மிதி வச்சுருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் கொடுத்து நம்ம வந்து லிட்டர்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறோம். லிட்டர்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குட்டிகள் வந்து பிறந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு நாய் குட்டிகளுக்கும் ஒரு ஒரு பேர் வச்சு இந்த இந்த தகப்பன் தாய் தகப்பனுக்கு குட்டிகளுக்கு பிறந்திருக்கு, அதோட குட்டிகளோட பேர் இது அப்படின்னு சொல்லி பேர் வச்சு நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணி அப்படி கொடுத்தா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த குட்டியிலே கொடுக்குறப்ப நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம வந்து கொடுக்க முடியும். அப்படிங்கிறப்ப இது ஒரு ஒரு பெரிய ஒரு பேப்பர் ஒர்க்கு வந்து இதில் வந்து கூடுறோம். ஏன்னா நமக்கு இப்போ நம்ம பக்கத்தில் அருகாமையில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மதுரையில் நமக்கு வந்து ஆஃபீஸ் இருக்குது, கேசி ஆஃபீஸ் இருக்குது, அதுக்கு மேலே போனால் சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது. அப்படிங்கிறப்ப பெரிய பெரிய சிட்டிகள் மட்டும் நமக்கு இருக்குங்கிறப்ப அப்போ இதுக்குன்னு கொஞ்சம் மெனக்கெட்டு செஞ்சால் நம்ம அந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்கலாம். பட் இருந்தாலும் நம்ம அந்தளவுக்கு தகுதி குவாலிட்டியான உள்ள குட்டிகள் நம்ம அதிகம் நம்ம கொடுக்குற அதிகபட்ச ரேட்டு பார்த்திங்கன்னா 15 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இப்போ அந்த அசுரா இருக்குது, இவன் கூட பிறந்த குட்டிகள் இருந்துச்சு, அந்த கொடுத்தப்ப நம்ம 15 ரூபாய்க்கு தான் கொடுத்துருந்தோம். அப்படிங்கிறப்ப சர்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து அது ஒரு வியாபார உக்தி, ப்ளஸ் அது வந்து ஒரு ட்ரேடு மார்க் மாதிரி அவங்க வச்சுருக்காங்க. அதுக்காக வந்து சர்டிஃபிகேட் இல்லாத நாய்கள் எல்லாமே தரமில்லாத நாய்கள்னு கிடையாது. சரிதானா? அதுக்குன்னு தனியாக, ஏன்னா ஒரு சிலர் வந்து ஒரு நாய் ரெண்டு நாய் மட்டும் வீட்டில் வளர்ப்பாங்க, அதுகளை வந்து ஷோவுக்கு படத்தி படத்தி கொண்டு போவாங்க, ஷோவில் காட்டுவாங்க. இப்போ நம்ம இங்கே 100 நாய் வச்சுருக்கோம் அப்படிங்கிறப்ப ஒரு மணி நேரம் ஆள் இல்லைனாலே இங்கே ஒரு வேலையும் நடக்காது. அப்படிங்கிறப்ப இதுக்குன்னு நம்ம ஒரு டைம் காலம் வருதப்ப நம்மளும் கண்டிப்பாக நம்மளும் வந்து அந்த சர்டிஃபிகேட்டும் வாங்கலாம். ப்ளஸ் அதே மாதிரி ஒரு ஷோவுக்கு நம்மளால் கொண்டு போக முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்குன்னு மெனக்கெடணும். அதாவது நாய்களை ஒரு தயார்படுத்தி குட்டியிலேருந்தே வந்து தயார்படுத்தி செஞ்சு அது மாதிரி பண்ணினா மட்டும்தான் ஷோவுக்கு போக முடியும். அது நம்ம இப்போ சென்னையில் நடக்குது, இங்கேருந்து போகிறோம், 600 கிலோமீட்டர் தள்ளி போகிறோம் அப்படிங்கிறப்ப நாய்களை கொண்டு அதுக்குன்னு வெளியே கொண்டு வரதுக்கு பழக்கப்படுத்தணும். அதே மாதிரி அங்கே எல்லா நாய்களுக்கும் கூட இருக்கிற இடத்துல நம்ம அது நல்லா கலையாமல் இருக்கிறதுக்கு அதை பழக்கப்படுத்தணும். அப்படிங்கிறப்ப அது கொஞ்சம் அதிகப்படியான வேலை. அது செய்கிறதுக்கு இப்போதைக்கு நமக்கு வந்து இப்போ நம்ம ப்ரீடிங்கில் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி செய்கிறனால நம்ம அதுகளுக்கு கொஞ்சம் இப்போதைக்கு நமக்கு டைம் வந்து அதுக்கு ஒத்துழைக்கலை. இன்னொன்று என்னோடய பணி அதோட ஷெட்யூல் எல்லாம் பார்த்து இது பண்ணுறப்ப நமக்கு வந்து ஓரளவுக்கு நம்ம இப்போதைக்கு ப்ரீடிங்கில் மட்டும் தான் நமக்கு பண்ண முடியாத தவிர வேறு எதுவும் கொஞ்சம் பண்ண முடியாதனால இது வரைக்கும் சர்டிஃபிகேஷனில் நம்ம இது வரைக்கும் பண்ண முடியாமல் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அதாவது ஈடுபாடுன்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்போ நம்ம எல்லாமே கிராமத்து பேஸ் தான் நமக்கு வந்து. அதில் விருந்தினர் இப்போ நம்ம ஒரு கிருஷ்ணாபுரம் சொல்கிறது ஊர் பார்த்திங்கன்னா வில்லேஜ் தான். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழ்நாடு அரசால் வந்து ஒரு மாதிரி கிராமமாக வந்து அங்கீகரிக்கப்பட்ட, ஏன்னா காமராஜர் டைமில் வந்து இது வந்து டெவலப் ஆன ஊர். ஆக்சுவலாக நல்ல ஒரு கிராமத்து பின்னணி தான் நமக்கு வந்து. அப்படிங்கிறப்ப நம்ம என்றைக்கி வெளிநாட்டில் வேலை பார்த்தாலும் நம்மளோட பிறந்த ஊர் வந்து அந்த ஊர் தான். அப்படிங்கிறப்ப நம்ம அந்த எங்களோட அந்த கிராமத்து வாழ்க்கை பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை, அதே மாதிரி கால்நடைகள், இது எல்லாமே ஒரு இணைஞ்ச ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வீடு கோழி வளர்ப்பாங்க, வீட்டுக்கு வீடு மாடு வச்சுருப்பாங்க, ஆட்டுக்குட்டி வச்சுருப்பாங்க, எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நாய்களும் வந்து எங்கள் ஊரில் வந்து நிறையா வந்து வளர்த்துருக்காங்க அந்த டைமில். பட் நமக்கு அந்த டைமில் வந்து வசதி வாய்ப்புகள் வந்து வளர்க்குறதுக்கு உள்ள ஒரு ஒத்துழைக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். பட் இப்போ வந்து நம்ம இதை அந்த ஜல்லிக்கட்டு இந்த மாதிரி உள்ளதுகளை வந்து நம்மளோட பிரீடுகளை நம்மளோட நாட்டினங்களை வந்து காக்கிறதுல ஒரு முயற்சி எல்லோரும் எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் சரி நம்மளும் ஒரு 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 விதமாக வந்து இதில் ஆரம்பிப்போமே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆரம்பித்தது தான் ஆக்சுவலாக இது வந்துட்டு. அப்படிங்கிறப்ப இப்போ நம்மளுக்கும் ஒரு ஒரு அதாவது செய்கிறத செய்கிறோம், ஒரு நல்லா செய்வோமே. ஏன்னா எங்களை பொறுத்தளவுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து டீச்சர்ஸ் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி ஒரு கல்ச்சரில் நம்ம வந்து வந்தவங்க. அப்படிங்கிறப்ப எதை செஞ்சாலும் நேர்மையாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நாங்கள் படித்தது எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது எல்லாமே இது ஒன்று தான். சரிங்களா? அடுத்தவங்களுக்கு யாரையும் ஏமாற்றக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எதை செஞ்சாலும் நல்லா தெளிவாக செய்யணும், திருந்த செய்யணும், அவ்வளோதான்.
ஸோ அந்த மாதிரி ஒரு பின்னணியில் வந்தனால வந்து சரி ஓகே, இது நம்ம இடையில நம்மளும் பார்த்து நிறைய பேர் வந்து இதில் ஏமாந்தோம், வச்சோம், பணம் கொடுத்தோம், கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இன்றைக்கும் காதுபட நிறைய வந்துட்டு தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப ஸோ சரி நம்ம செய்கிறத செய்கிறோம், இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை எடுத்து செய்வோமே அப்படின்னு சொல்லி இருந்தேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் குட்டி எடுத்து வெளியிருந்து வாங்கி வளர்த்தோம். பட் அதுலேயுமே வந்து எங்களுக்குமே வந்து அதே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் கிடச்சிது, நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக கிடைக்கல. அதுவும் ஒரு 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 நாங்கள் நினச்சதுக்கு எதிர்மாறாக தான் நடந்ததே தவிர அதில் வந்து ஒரு பெரிய பிரயோஜனப்படலை குட்டிகள் வளர்க்குறதுக்கு. அப்போ இதே மாதிரி அப்போ எவ்வளோ பேர் வந்து குட்டி வாங்கிட்டு அதில் வந்து ஒரு நெகட்டிவ் ஒரு இம்பேக்ட் கிடைக்கிறப்ப அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்களும் அனுபவப்பட்டவங்க, எங்களுக்கு அது அனுபவம் இருக்கிறனால. ஸோ அப்படிங்கிறப்ப சரி அப்போ அதையே செய்வோமே, நல்லதாக செய்வோமே, நம்மளே நல்லதாக செஞ்சு நல்ல குட்டியில் கொடுக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வந்து நம்மளோட எண்ணம் வந்து இதிலே வந்து கொஞ்சம் அதிகப்படியாக செய்யலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் வந்து அப்படியே வந்து இந்த பண்ணையோட அமைந்ததே வந்து அந்த மாதிரி அமைஞ்சது.